முருகன் படத்தருகில் இருந்த சுவர் கடிகாரம் 9 மணி அடித்து ஓய்ந்தது. வீடு அமைதியாக இருந்தது. ஹாலில் எப்பொழுதுமே கலகலப்பாக பேசித் திரியும் பாரதி அன்று வீட்டின் அறையில் உள்ளே அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவளுடைய பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் அவள் அமைதியாக இருப்பதை பார்த்து அவர்களுக்கு வருத்தமாகவும் அதே நேரத்தில் புதிராகவும் இருந்தது. பாரதியின் அண்ணன் கார்த்திக் கல்லூரிக்கு செல்வதற்கு ஆயத்தமானான். அப்போது அம்மா அவனை வழிமறித்து, கார்த்திக், என்னடா நீ இப்படி பிடிவாதம் பிடிக்கிறியே? உன்னுடைய தங்கை பாரதியை பெண் பார்க்க இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கடா. நீ தான் குடும்பத்துக்கு மூத்த பிள்ளை, வீட்டில் பொறுப்பா இருந்து எல்லாம் கவனிக்க வேண்டாமா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வீட்டில் இருடா, நாளைக்கு நீ காலேஜ் போவதை பற்றி பேசிக்கலாம் என்று அம்மா சொன்ன அத்தனை சொற்களையும் உதாசீனப்படுத்திவிட்டு எந்த பதிலுமே கூறாமல் அலட்சியமாக அம்மாவின் கையை தட்டிவிட்டு சென்று விட்டான் கார்த்திக். அவன் கோபமாக செல்வதை பார்த்துவிட்டு கார்த்திக்கின் பெரியப்பாவும் பெரியம்மாவும் அவள் அம்மாவின் அருகில் சென்று, கார்த்திக் ஏன் இப்படி ஒண்ணுமே பதில் சொல்லாம உனக்கு எந்தவித பதிலுமே பேசாமல் கோபமாக போகிறான் என்று கேட்டார்கள். பாரதியும் ஒண்ணுமே பேசாமல் அவளும் உட்கார்ந்த இடத்திலேயே யாரிடமும் பேசாமல் அமைதியாக எதையோ பறிக்கொடுத்தவள் போல் இருந்தாள். என்ன விஷயம் என்று கேட்டார்கள் பெரியப்பாவும் பெரியம்மாவும். அவர்கள் அம்மாவை நோக்கி அப்படி கேட்டவுடன் அவள் அம்மா தன் தலையில் இரு கைகளினாலும் அடித்து கொண்டு, எல்லாம் என்னுடைய தலைவிதி, என்ன அந்த மனுஷன் தவிக்க விட்டுட்டு குடும்ப பாரத்தை என் தலையில கட்டிவிட்டு அவர் நிம்மதியாக போய் சேர்ந்துட்டார். நான் தான் இப்ப இவங்களோட அல்லாட வேண்டியதா இருக்கு என இறந்து போன அப்பாவை பற்றி கூறி புலம்ப ஆரம்பித்து விட்டாள் பாரதியின் தாய். பாரதிக்கும் தன்னுடைய அம்மாவிற்கு எப்படி ஆறுதல் கூறுவது என்று தெரியவே இல்லை. அவள் பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டிருக்கும் பொழுது பாரதியிடம் அவள் அம்மா தாத்தாவின் பெரிய குடும்பத்தை பற்றியும் அப்பா அதற்கு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்தார் என்பதை பற்றியும் கூறியதையெல்லாம் இப்பொழுது பாரதி நினைத்து பார்த்தாள். அம்மா புலம்புவதிலும் ஏதோ அர்த்தம் இருந்தது. அப்பாதான் தாத்தாவின் குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக இருந்தார். அவருக்கு கீழ் 3 பெண் குழந்தைகள். அப்பா அப்போது தாத்தாவின் குடும்ப சூழ்நிலையை அறிந்து கொண்டு பள்ளி படிப்பை முடித்ததுமே மேலே படிக்காமல் ஒரு தனியார் கம்பெனியில் வேலைக்கும் சேர்ந்தார். அவர் வேலைக்கு சேர்ந்த 2 மாதங்களிலேயே தாத்தாவும் திடீரென்று இறந்து விட்டார்.
எனவே தாத்தாவின் வீட்டு குடும்ப பாரம் முழுவதும் காலத்தின் கட்டாயம்தான் என்று கூற வேண்டும். அப்பாவின் தோளில் தவிர்க்க முடியாமல் ஏற்றப்பட்டது. அப்பாவும் தன்னுடைய இளமை கால கனவுகள், ஆடம்பரமான வாழ்வு, ஆசை அனைத்தையும் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு பாட்டியின் வற்புறுத்தலுக்காக மட்டும் அம்மாவை திருமணம் செய்து கொண்டார். முதலில் அப்பாவுக்கு அண்ணன் கார்த்திக் பிறந்தவுடன் தனக்கு பின் தன் குடும்பத்தை கவனித்துக் கொள்வான் என்ற நம்பிக்கையில் அப்பா அப்பொழுது மிகவும் மகிழ்ந்தார் என்பதை அம்மா கூறியிருக்கிறார்கள். பிறகுதான் பாரதியும் பிறந்தாள். அப்பா ஒரு தனியார் நிறுவனத்தில்தான் வேலை பார்த்து குடும்பத்தை எளிய முறையில்தான் நடத்தி வந்தார். அப்பாவின் சம்பளமும் இதர வருமானமும் தன் குடும்பத்தை நடத்தி செல்லவும் அவருடைய 3 தங்கைகளையும் கரையேற்றவே முடிந்தது. அம்மாவும் பொறுமையாக அப்பாவை அவர் இருக்கும் குடும்ப பாரத்தின் சூழ்நிலையை உணர்ந்து கொண்டதால் அப்பாவை அனுசரித்தே அம்மாவும் நடந்து கொண்டாள் என்றுதான் கூற வேண்டும். அண்ணன் கார்த்திக் மட்டும் அரசு வழங்கும் கல்வி உதவித்தொகை மூலம் BE படிப்பதற்கு கல்லூரியில் சேர்ந்தார். அவளுடைய பெரியப்பா பெரியம்மா உதவியுடன் பாரதி கல்லூரியில் சேர்ந்து படித்து வந்தாள். BSc 2ஆம் ஆண்டு படித்து கொண்டிருந்தாள் பாரதி. கார்த்திக் BE இறுதி ஆண்டு படித்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது. அப்பா அவருடைய உடம்பை கவனிக்காததனால் அல்லும் பகலும் கம்பெனிக்காக உழைத்ததார். கம்பெனியிலிருந்து வேலை விட்டு வரும் பொழுது ஒரு நாள் நெஞ்சு வலி என வீட்டிற்கு வந்து படுத்தவர்தான் மீண்டும் எழாமலேயே இறந்தும் விட்டார். அப்பா இறந்ததினால் பாரதி மிகவும் வருத்தப்பட்டாள். ஆனால் கார்த்திக்கு அவன் அப்பா இறந்ததைக் கண்டு வருத்தத்தை விட அவர் மீது அவனுக்கு வேண்டா வெறுப்பாகவும் கோபமாகவும் தான் இருந்தது. அவன் தொடர்ந்து கல்லூரியில் BE படிப்பு படிக்க முடியாதே என்ற கவலைதான். காரணம் என்ன என்பதை அவன் கல்லூரியில் படிக்கும் நண்பர்களிடம் பேசியதிலிருந்து பாரதிக்கு தெரிய வந்தது. பாரதிக்கும் கார்த்திக்கும் இயல்பாகவே படிப்பு நன்றாகவே வந்தது. கார்த்திக் அவன் படிக்கும் கல்லூரியில் நடைபெற்ற கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகியிருப்பதை பார்த்து அப்போது உயிருடன் இருந்த அப்பா மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தன் குடும்ப பாரத்தை தனக்கு பின் குடும்பத்தையும் தன்னையும் நன்கு கவனித்துக் கொள்வான் என்று தன்னுள் நினைத்து நினைத்து பெருமையோடு இருந்தார் அப்பா. அம்மாவும் அப்பாவைப் போல உறுதியாக அண்ணன் கார்த்திக்கை முழுமையாக நம்பியிருந்தாள். அம்மாவும் அப்பாவைப் போல நம்பிக்கையுடன் தான் இருந்தாள். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைத்தது போல அப்பாவின் வாழ்வில் விதி விளையாடியது. அப்பா திடீரென நெஞ்சு வலியில் இறந்தவுடன் அம்மாவும் நம்பிக்கை இழந்துவிட்டார். கார்த்திக் இன்னும் 10 மாதங்கள் கல்லூரியில் படிக்க வேண்டும். ஆனால் அண்ணன் கார்த்திக் சுயநலத்துடன் எதை பற்றியும் கவலை கொள்ளாமலேயே இருந்தான். அப்பா இறந்தவுடன் அவர் வேலை பார்த்த கம்பெனி முதலாளி வந்து அப்பா படத்திற்கு கொண்டு வந்த ரோஜா மாலையை போட்டுவிட்டு அம்மாவிடம் ஆறுதலும் சொன்னார். அவர் அம்மாவிற்கு ஆறுதலை கூறிவிட்டு அப்பாவின் இடைவிடாத உழைப்புக்காக ஒரு கணிசமான தொகையையும் அம்மாவின் கையில் கொடுத்துவிட்டுதான் சென்றார். அப்பாவும் தாத்தாவைப் போல குடும்பத்திற்கு என்று எதுவுமே சேர்த்து வைக்கவே இல்லை. குடும்பத் தலைவர் இறந்துவிட்டால் ஒரு நடுத்தர குடும்பத்தில் உள்ளவர்கள் குடும்பத் தலைவரோடு அவர்களுடைய சந்தோஷத்தையும் சேர்ந்தே இழக்க வேண்டியுள்ளதே என பாரதி நினைத்து அப்பொழுது தன் குடும்ப நிலையை நினைத்து நினைத்து வருந்தினாள். அப்பாவின் முதலாளி கொடுத்த தொகையில் பாரதிக்கு 5 சவரன் நகைதான் வாங்க முடிந்தது. பெரியப்பாவும் பெரியம்மாவும் பாரதியின் திருமண செலவை ஏற்றுக்கொள்ள முன் வந்தனர். பாரதி மிக மிக அழகாகவும் அறிவுள்ளவளாகவும் இருந்தாள். அவள் தன்னை மேலும் அழகுபடுத்தி கொள்ளவோ தன்னை மற்றவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்று எப்பொழுதும் அவர் நினைத்ததே இல்லை. அவளை பற்றி நன்கு விசாரித்த பின்தான் இன்று பெண் பார்க்கவே வருவதாக மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் தெரிவித்திருந்தனர். நேற்று இரவு முழுவதுமே பாரதியின் திருமணம் குறித்துதான் அம்மாவுக்கும் அவள் அண்ணன் கார்த்திக்கும் வாக்குவாதம். அம்மா கார்த்திக்கை பார்த்து, டேய் கார்த்திக், அப்பா வேலை பார்த்த கம்பெனி முதலாளியை போய் பார், அவர் உனக்கு வேலை போட்டு தருவார். இப்போதைக்கு நீ படிப்பை நிறுத்திவிட்டு வேலைக்கு போ. பாரதி கல்யாணம் முடிந்த பிறகு வசதிப்பட்டால் நீ விட்ட படிப்பை தொடரலாம் என்று அழாத குறையாக கூறினாள். அண்ணன் கார்த்திக் அம்மாவிடம், படிப்பை என்னால் நிறுத்தவோ வேலைக்கு போகவோ இப்பொழுதுக்கு முடியாதம்மா, என்னோட படிப்பு பாழாய் போய்விடும் என மீண்டும் மீண்டும் வாதாடிக்கொண்டே இருந்தான் கார்த்திக். பெரியம்மாவும் அண்ணனை பார்த்து, கார்த்திக், நம்ம குடும்ப நிலைமை தெரியாமல் பேசாதே. முதலாளி கொடுத்த பணம் பாரதிக்கு கொஞ்சம் நகை மட்டும்தான் வாங்க முடியும். குடும்ப செலவுக்கு உன் அம்மா என்ன பண்ணுவா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வராங்க, யோசித்துப்பார் என்றார். கார்த்திக் பெரியப்பாவை பார்த்து, பெரியப்பா, நீங்களாவது அம்மாவுக்கும் பெரியம்மாவுக்கும் புரியும்படியா எடுத்து சொல்லுங்க. நான் காலேஜில் கேம்பஸில் செலக்ட் ஆகிவிட்டதால் இன்னும் 6 மாதத்தில் படிப்பை முடிச்சிட்டா வேலையில் சேர்ந்து விடலாம். படிப்பு முடியும் வரையில் கடன் வாங்க வேண்டியதுதான் என்று அலட்சியமாக பதில் சொன்னான். பெரியப்பா சற்று உரக்க கத்தவே, படிப்பு முடிந்தவுடன் உன்னை வேலையில் உடனே சேர்த்து கொள்வான் என்பதை எப்படி நம்புவது? அதுவரைக்கும் நம் குடும்ப செலவு சாப்பாட்டுக்கு என்ன செய்வது என்று கேட்டார். அம்மா மீண்டும் அண்ணனை பார்த்து, கார்த்திக், நல்லா யோசித்து பேசுப்பா. நாளைக்கு பாரதிய பெண் பார்க்க வராங்க. இது நல்ல இடமாயிருக்கு. நல்ல வரனை தவற விட்டுட்டோன்னா பிறகு இப்படி ஒரு நல்ல வரன் அமைவது கஷ்டம்பா என்று சொன்னாள். உன் தங்கை பாரதியின் கல்யாணத்தை நீதான் அண்ணன் என்ற முறையில் பொறுப்பா நடத்தணும். அதை விட்டுட்டு இப்படி பொறுப்பில்லாம பேசுறியே என்று வருத்தப்பட்டார் அம்மா.
பாரதி எல்லாவற்றையும் அமைதியாக கவனித்தும் கேட்டும் கொண்டிருந்தாள். அவள் தனக்குத்தானே இப்பொழுது இந்த திருமணம் அவசியம் வேண்டுமா என யோசிக்கவும் ஆரம்பித்தாள். அதே சமயம் நல்ல வரனை தவற விட்டுவிடக்கூடாதே என்று அம்மா ஆதங்கப்படுவதிலும் அர்த்தம் இருக்கிறது. அண்ணன் மீதும் தவறு இல்லை, படிப்பு நல்ல வேலைக்கு போக வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவதிலும் அர்த்தம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டார். பாரதி இதை மீண்டும் மீண்டும் சிந்தித்து கொண்டே இருந்தாள். அவள் நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்று நினைத்து சிந்தனையில் ஆழ்ந்தாள். அதில் தனது குடும்பமும் பாதிக்கக்கூடாது, அதாவது அம்மாவையும் சந்தோஷப்படுத்த வேண்டும், அதே சமயம் அண்ணனையும் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நினைத்து ஆழமாக சிந்தித்து பெரியப்பாவிடம் போய், பெரியப்பா, அண்ணன் விரும்பியபடி அவன் படிப்பை தொடரட்டும், என்னோட கல்யாணத்தை அப்புறமா பார்த்துக்கலாம், நான் அண்ணனுக்கு பதிலாக வேலைக்கு போகிறேன் என்று பேச ஆரம்பித்தாள் பாரதி. என்னம்மா பாரதி இப்படி சொல்கிற, நல்ல வரனாயிருக்கு, தட்டி போகக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன் என்று கூறும்போது அம்மாவுக்கு அழுகையே வந்துவிட்டது. அம்மா, எதற்காக அலற? என்னை பெண் பார்க்க வரவங்க எனக்கு என்னமோ அவங்க நல்லவர்களாக தான் தெரியுது. நமது குடும்ப சூழ்நிலையை அவங்க கிட்ட எடுத்து சொன்னோன்னா ஒரு வருஷம் கழித்து கல்யாணம் வைத்து கொள்ளலாம் என்றால் நிச்சயமாக அவங்க சம்மதிப்பாங்க. நம்புமா, நம்பிக்கைதான் வாழ்க்கைமா என்று பாரதி எடுத்து கூறினாள். அண்ணன் படிப்பு முடிந்து வேலைக்கு போகிற வரைக்கும் அப்பாவை போல இந்த குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். அப்பா வேலை பார்த்த கம்பெனியின் முதலாளியை நாளைக்கே நான் நேரில் போய் பார்க்குறேன். எனக்கு அவர் வேலை தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாருமா, நீ எதை பற்றியும் கவலையே படாத என்று சமாதானப்படுத்தி அம்மாவை சம்மதிக்க வைத்தாள் பாரதி. பாரதி, இந்த சின்ன வயசுல உனக்கு இந்த குடும்ப பாரம் சுமையா தெரியலையா? ஆதங்கத்தோடு கேட்டார் பாரதியின் அம்மா. சுமைதாமா, ஆனால் உங்களுடைய எல்லா சந்தோஷங்களையும் நினைக்கும் பொழுது இது ஒன்றும் எனக்கு சுமையாக தெரியலமா. அப்படியே அது சுமையாக தெரிந்தாலும் இது எனக்கு ஒரு சுகமான சுமையாக தான் இருக்குமா என்று மகிழ்ச்சியோடு சொன்னாள் பாரதி. பாரதி கூறியதை கேட்டு உணர்ச்சி மிகுதியில் பெரியப்பா, பெரியம்மா, அம்மா மூவருமே பாரதியின் கைகளை பிடித்து தங்களுடைய கண்களில் ஒற்றிக்கொண்டனர். பாரதி அண்ணன் கார்த்திக்கை, அண்ணா, என்னோட முடிவு உனக்கு இப்போ சந்தோஷந்தானே என்று கேட்பது போல் அவள் அண்ணனை பார்த்தாள். கார்த்திக் கண்களில் கண்ணீர் பெருக நன்றி பெருக்கோடு தனது தங்கை பாரதியை பார்த்தான்.